எவ்வளோ குழப்பத்தை யாருக்குள்ளே கொண்டு வர முடியுமோ கொண்டு வருவோம். எவ்வளோ தூரம் நிறைய பேருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடணுமோ கவிழ்த்து போடுவோம். எவ்வளோ பேர் ஜெபிக்க விடாமல் தடை செய்யணுமோ அதெல்லாம் செய்வோம். ஊழியம் செய்ய விடாதபடி தடுக்க வேண்டிய வேலையெல்லாம் செய்வோம். அந்த வீடு நல்லா வளர்ச்சி அடைய முடியாதபடிக்கு இருக்கிற சூழ்நிலைகளெல்லாம் மாற்றி போடுவோம்னு சொல்லி அசுத்தாவி என்ன செய்திருக்கிறாங்க, கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபத்தோடு இருக்கிறான். சாதாரணமாக கோபம் வர்றது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் எந்த நேரமும் கடுகடுகடுன்னு கோபம் வந்துகிட்டே இருந்தால் அவங்களுக்குள்ளே என்ன இருக்குன்னு அர்த்தம்? அசுத்தாவியுடைய தொல்லை அவங்கள விட்டு போகலை. கோபம் வர்றது எல்லாருக்கும் பொதுவான சகஜம். ஆனால் கொஞ்சம் நேரத்துக்குள்ள அது என்ன செய்யணும்? மாறணும். காலையில் பிடிச்ச கோபமான பேசுகிற பேச்சு சாயங்காலம் வரைக்கும் குறையலைன்னு சொன்னால் அவங்க ஒழுங்காக பேசலை, அவங்களுக்குள்ளே என்ன இருக்குது? கொஞ்சம் அசுத்தாவியுடைய தொல்லை இருக்குது. அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜெபம் பண்ணலைன்னு சொன்னால் இந்த கோபம் பெருகி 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 பெரிய ஆபத்துக்குள்ளே போய் என்ன செஞ்சிடும்? சேர்ந்துடும். ஆகினால அவர் தாமே பாடுபட்டு சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடியினாலே சோதிக்கப்பட்டு உதவி செய்ய அந்த வாலிபனுக்கு உதவி செய்த ஆண்டவர், தகப்பனுக்கு உதவி செய்த ஆண்டவர், அந்த வீட்டுக்கு உதவி செய்கிற ஆண்டவர் நம்ம எல்லார் வீட்டில் வந்து உதவி செய்யணும். நமக்கு உதவி செய்யணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யணும். நமக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஒரு ஆயுதமும் அது வாய்க்காதே போகும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஸோ ஆண்டவரே சில நேரங்களில் நம்மளை சோதித்து புடமிட்டு சுத்தப்படுத்துகிறார். ரெண்டாவதாக அசுத்த ஆவியின் மூலமாக நமக்கு சோதனை வருது. கடைசியாக நமக்கு வரக்கூடிய சோதனை இன்னொரு பக்கம் எங்கேருந்து வருதுன்னு சொல்லி படிக்கும்போது யாக்கோபு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம், யாக்கோபு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரத்தில் சோதனை எங்கேருந்து வருதுன்னு சொல்லி வேதத்தில் தெளிவாக படிக்க முடியும். யாக்கோபு 1வது அதிகாரம் 13வது வசனம்.
சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக.
சோதிக்கப்படுகிற எவனும் தேவன் என்னை சோதித்தார்னு சொல்லி சொல்லாமல் இருப்பானாக.
தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, அவர் ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல.
இல்லை, சோதிக்கிறவரும் அல்ல.
அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்.
சோதனை மூணாவது சோதனை எங்கே வருதுன்னு சொன்னால், நாமே சோதனைக்கு ஒரு காரணமாக இருந்தோம். நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய கிரியைகள் எல்லாம் பாவத்துக்குள்ளாயும் சோதனைக்குள்ளாயும் அழிவை நோக்கி ஓடுது. அதுதான் வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே சோதிக்கப்பட்டு
இழுக்கப்பட்டு அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்.
சோதிக்கப்படுகிறான். இந்த சோதனைக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம நல்ல காரியங்கள் செய்கிற மாதிரி தெரியும், அது உண்மைதானா சரிதானாங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் ஜெபம் பண்ணி முடிவெடுத்து.